ஒரு ஊர்ல பீம் குருவி இருந்துச்சு. அதோட மனைவி சோனா குருவி. இவங்களுக்கு ரெட்டை குழந்தைகளான பிங்கி குருவியும் பிட்டு குருவியும் இருந்துச்சு. இவங்க ரெண்டு பேருமே ஒரே ஸ்கூல்ல ஒரே கிளாஸ்ல ஒன்னா படிச்சுட்டு இருந்தாங்க. இவங்க ரெண்டு பேருமே நல்லா படிப்பாங்க. ஆனா பிட்டு தான் அதிக மார்க் வாங்குவான். இந்த வாட்டி ரெண்டு பேருமே அப்பா கிட்ட சைக்கிள் வாங்கி கேட்டாங்க. அதற்கு பீம் குருவி ஒரு கண்டிஷன் போட்டுச்சு.
என்கிட்ட ஒரு சைக்கிள் வாங்க மட்டுமே பணம் இருக்கு. உங்க ரெண்டு பேர்ல யாரு ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குறாங்களோ அவங்களுக்கு தான் சைக்கிள் கிடைக்கும்
அப்படின்னு சொல்லுச்சு. அப்பா சொன்னதை கேட்டதும் ரெண்டு பேருமே தீவிரமா படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா பிட்டு கொஞ்சம் ஓவர் ஸ்மார்ட்டா இருந்தான். எக்ஸாம்ல என்ன வரும்னு பார்த்து இம்பார்ட்டன்ட் மட்டுமே படிச்சுட்டு வந்தான். ஆனா பிங்கியோ எப்பவுமே முழு புத்தகத்தையும் படிப்பா. பிட்டு பிங்கிட்ட போய்,
இங்க பாரு, சைக்கிள் எனக்கு தான் கிடைக்க போகுது. நீ இந்த முழு புத்தகத்தையும் படிக்கிற இல்லையா? ஆனா எக்ஸாம்க்கு இதெல்லாம் வரப்போறது இல்லையே.
உடனே பிங்கி, உனக்கு எப்படி தெரியும்? அதற்கு பிட்டு,
கடந்த 3 வருஷமா உள்ள கொஸ்டின் பேப்பரை என்னோட டியூஷன் சாரு எனக்கு கொடுத்தாரு. இப்பவும் இதுல இருக்க கொஸ்டின் மட்டுமே தான் வரும்
அப்படின்னு சொல்லுச்சு. உடனே பிங்கி, சரி, எக்ஸாம்க்கு வர கொஸ்டின் எல்லாமே புக்குக்குள்ள இருந்து தானே வரப்போகுது, அதனால நான் படிக்கிறேன், என்னை படிக்க விடு, டிஸ்டர்ப் பண்ணாத அப்படின்னு சொல்லுச்சு. இரண்டு பேரும் அவங்க அவங்க வழியில படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கடைசியில எக்ஸாமும் முடிஞ்சுது. கொஞ்ச நாளுக்கு அப்புறமா ரிசல்ட் வந்தது. ஒவ்வொரு வாட்டியும் நடக்கிற மாதிரி தான் அன்னைக்கும் நடந்துச்சு. பட்டு ஃபர்ஸ்ட் வந்தான், பிங்கி செகண்ட் வந்தா. உடனே பட்டு அவங்க அப்பாட்ட போய் சைக்கிள் வாங்கி கேட்டான். உடனே அவனுக்கு சைக்கிள் கிடைச்சது. அவனும் ரொம்ப சந்தோஷமா இருந்தான். உடனே அவங்க அம்மா சோனா குருவி சொல்லிச்சு,
ஞாபகம் வச்சுக்கோ, இந்த சைக்கிள் ரெண்டு பேருக்கும் தான். பிங்கிக்கும் கொஞ்சம் விளையாட கொடு.
அப்படின்னு சொன்னது. ஆனா பட்டு யாரோட பேச்சையுமே கேட்கல. அவன் தனியாவே சைக்கிளை ஓட்டிட்டு வேகமா போயிட்டான். அதுக்கப்புறமா பட்டுவோட ரிசல்ட்டு நல்லா இருந்ததால அவங்க ஃபேமிலியோட வெளியே ஒரு ஹோட்டலுக்கு சாப்பிட போனாங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு அவங்க எல்லாருமே வெளியே வரும்போது திடீர்னு மீடியாக்காரங்க மைக்கு கேமரான்னு எடுத்துட்டு வந்தாங்க.
குழந்தைகளுக்கு ஒரு சின்ன குவிஸ் போட்டி வச்சிருக்கோம். எல்லாத்துக்குமே சரியான பதில் கொடுத்தா எங்க கம்பெனியிலிருந்து சைக்கிள், அது கூடவே பேகு, அப்புறமா பாட்டில் எல்லாமே gift தருவோம்
அப்படின்னு சொன்னாங்க. உடனே ரெண்டு பசங்களுமே குயிஸில் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க.
குவிஸில் இருந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே அவங்க புக்கில் இருந்து தான் கொடுத்துருந்தாங்க. ஆனால் எக்ஸாம் பேப்பர் மாதிரி இல்லாமல் கொஞ்சம் வித்தியாசமாக இருந்துச்சு. பிங்கியோ புக்கில் உள்ள எல்லாத்தையுமே நல்லா படிச்சிருந்தா. அதனால கொஞ்ச நேரத்திலேயே அதில் இருந்த ஆன்சரை டிக் பண்ணிட்டா. இந்தாங்க, நான் எல்லாத்துக்குமே ஆன்சர் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ பேப்பரை கொடுத்தா. அதுக்கு அவங்க
பரவாயில்லையே, டைம்க்கு முன்னாடியே முடிச்சிட்டியே, வெரி குட்
அப்படின்னு சொன்னாங்க. பட்டுவோ ரொம்ப முயற்சி பண்ணான். அவனுக்கு அதற்கான ஆன்சர் தெரியல. கடைசியில் அவனும் அந்த பேப்பரை கொடுத்துட்டான். இரண்டு பேரோட பேப்பர்ஸையும் பார்த்துட்டு வின்னர்ஸை அனௌன்ஸ் பண்ணாங்க
இந்த குவிஸ்ல 100% சரியான பதிலோடு ஜெயித்தவங்க பிங்கி.
அப்படின்னு சொன்னாங்க. பிங்கிக்கு ப்ரைஸாக ஒரு சைக்கிளும் கொடுத்தாங்க. கூடவே ஒரு பேக் பாட்டில் கிஃப்டாக கொடுத்தாங்க. அதுவோ பட்டுவுக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய பாடமாக இருந்துச்சு. பட்டுவுக்கு இப்போ நல்லா புரிஞ்சுது. இந்த கதையிலிருந்து நமக்கு என்ன தெரிய வருதுன்னா, நாம் மார்க்ஸ்க்காக மட்டுமே படிக்கக்கூடாது, நாம் நமக்குன்னு நாலேஜுக்காக தான் படிக்கணும் அப்படின்னு தெரிய வருது.